ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலையில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி இரண்டாவது பருவத்திற்கான பட்டயப்படிப்பில் அகிலத்திரட்டம்மானை அருள்நூல் இரண்டாவது பருவத்திற்கான பட்டயப்படிப்பில் நாம் இன்றைய தினம் 11வது நாள் வகுப்பிற்கு செல்ல இருக்கின்றோம். நேற்றைய பகுதியில் ஐயா கலைமுனி ஞானமுனி என்ற இரண்டு முனிவர்களுக்கும் விடை கொடுத்துவிட்டு ஸ்ரீரங்கத்தில் வந்து அமர்ந்திருக்கின்ற செய்தியை நாம் பார்த்தோம். இன்றைய பகுதியில் நாம் பார்க்க இருக்கின்ற பாடம் போகமுனி என்ற முனிவருக்கு எம்பெருமான் எப்படி விடை கொடுக்கின்றார், சாலமாது என்ற மங்கைக்கு எப்படி விடை கொடுக்கின்றார் என்ற பகுதியை நம்ம பார்க்க இருக்கிறோம். கலைமுனி ஞானமுனி என்ற இரண்டு முனிவர்களுக்கும் நீங்கள் இரண்டு பேரும் திருச்செந்தூர் திருப்பாற்கடல் அருகிலே சென்று தவமாக இருந்து வாருங்கள், நான் வைகுண்ட அவதாரம் நிகழ்த்த வருகின்ற அந்த தருணத்திலே உங்களுக்கு நற்பேறு அருள்வேன் என்று சொல்லிவிட்டு எம்பெருமான் ஸ்ரீரங்கம் நோக்கி வருகின்றார். அப்படி ஸ்ரீரங்கம் நோக்கி வருகின்ற வழியிலே போகமுனி என்ற ஒரு முனிவர் தன்னுடைய தலையை ஒரு மலையிலே முட்டி உயிரை மாய்க்க வேண்டும் என்று அங்கே மோதிக்கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற அந்த நேரத்திலே அந்த முனிவரை அழைத்து எம்பெருமான் கேட்கின்றார், எப்பா, எதற்காக நீ உன்னுடைய தலையை மலையிலே முட்டி உயிரை மாய்க்க எண்ணுகின்றாய் என்று கேட்கின்றார். உனக்கு உயிரை மாய்க்க வேண்டுமென்றால் வேறு வழி இல்லையா என்று கேட்கின்றார். கேட்டவுடனே அந்த கலைமுனியானவர் சொல்லுகின்றார், சுவாமி, கலியுகம் தோன்றிவிட்ட காரணத்தினால் இறைவனை அடைவதற்கு வழிகாட்டுகின்ற வேதங்கள் தான் மறை வேதங்கள் 4 இருந்தது. அந்த நான்கும் படிக்க முடியாமல் கடினமாகி போய்விட்டது. இதை அறிந்த பிரம்மதேவர் இவை கல்லாக போக வேண்டும் என்று சாபமிட்டார். ஆகையால் அந்த வேதங்கள் ஒன்று கூடி மலையாக இங்கே கல்லாக இருக்கின்றது. இறைவனை அடைவதற்கு வழிகாட்டுகின்ற அந்த வேதங்களை கற்றுணர்ந்து இறைவனை அடைவதற்குரிய வழியை நாம் தேட முடியவில்லை. என்றாலும் இந்த மலையில் முட்டி மோதியாவது உயிரை மாய்த்தால் அந்த வைகுண்ட பதவி கிடைக்குமா என்று எண்ணி இந்த மலையிலே நான் மோதிக்கொண்டிருக்கின்றேன் என்று அங்கே கூறுகின்றார்.
கூறியவுடனே அந்த போக முனிவரை அழைத்து எம்பெருமான் சொல்லுகின்றார், எப்பா, உன்னுடைய உயிரை நீ மலையிலே முட்டி இங்கே மாய்க்க வேண்டாம். உனக்கு அங்கே நான் நல்வழி காட்டுகின்றேன். எப்படி என்றால், நான் வைகுண்டமாக அவதாரம் எடுக்க வருகின்ற போது, ஏன்னா இந்த கலியை அழிப்பதற்காக நான் வைகுண்டமாக அவதாரம் எடுக்க வருவேன். அப்படி வைகுண்டமாக நான் அவதாரம் எடுத்து வருகின்ற போது இங்கே கல்லாக வளர்ந்திருக்கின்றதல்லவா இந்த மறைகள், இந்த வேதங்கள், இவையெல்லாம் கடல் அலைபோல் இழகி எல்லோருடைய கைகளிலும் கிடைக்கப்பெறும். ஆகவே உன்னுடைய உயிரை நீ இங்கு மாய்த்து கொள்ள வேண்டாம், நீ இப்போது என்னோடு வா என்று அழைத்து கொண்டு எம்பெருமான் அங்கே செல்லுகின்றார். அப்படி சென்று கொண்டிருக்கின்ற வழியிலே அந்த போக முனிவரோடு சொல்லுகின்றார், என்னுடைய உடம்பிற்கு ஒரு சடைவாக இருக்கின்றது, எங்காவது அருகிலே ஒரு நீரோடு இருந்தால் அதிலே நீராடி விட்டு செல்லலாம் என்று அந்த போக முனிவரிடம் கேட்கின்றார். உடனே அந்த போக முனிவர் சொல்லுகின்றார், அங்கே அருகிலே ஒரு அருணகிரி மலை என்று ஒரு மலை இருக்கின்றது, அதிலே ஒரு நீராவி உண்டு ஐயா என்று சொல்லி அங்கே அந்த முனிவரானவர் நாராயணமூர்த்தியை அழைத்து வருகின்றார். அதன்படி இரண்டு பேரும் வருகின்றார்கள். அங்கே அந்த நீரோடையை பார்க்கின்றார்கள். பார்த்தவுடனே நாராயணமூர்த்தி அந்த நீரோடையிலே இறங்குகின்றார். இறங்கி தன்னுடைய இரண்டு கையாலும் அந்த ஜலத்தை அங்கே கையால் கோரிய அந்த தருணத்திலே அவருடைய பாதம் பட்டவுடனே அந்த நீரோடையானது ஒரு பெண்ணாக மாறி நிற்கின்றது. உடனே அந்த பெண்ணிடம் கேட்கின்றார்கள், இது என்ன அதிசயம், இதுவரையிலும் நீரோடையாக சென்று கொண்டிருந்தாய், இப்போது நீராக இருந்த நீ பெண்ணாக மாறியதனுடைய காரணம் என்ன என்று அங்கே கேட்கின்றார். கேட்டவுடனே அந்த பெண்ணானவள் சொல்லுகின்றார், என்னுடைய பெயர் சாலமாது, நான் தினந்தோறும் கைலையிலே சிவபெருமானுக்கு ஏவல் வேலை செய்து வந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு நாள் இங்கே நான் நீராடுகின்ற போது என்னுடைய இடுப்பிலே ஆடை இல்லாமல் அந்த கங்கையிலே இறங்கி நீராடி கொண்டிருந்தேன். இதை அறிந்த சிவபெருமான் என்னை நீ நீராக போக வேண்டும் என்று சாபம் கொடுத்தார். அப்போது அவரிடம் நான் வேண்டி கேட்டுக்கொண்டேன், எனக்கு இந்த சாபம் எப்போது தீரும்? நான் அறியாமல் இந்த தவறை நான் செய்துவிட்டேன், இந்த தவறிலிருந்து எனக்கு சாப விமோசனம் வேண்டும், இந்த சாபம் எனக்கு எப்போது மாறும் என்று கேட்டேன். அப்போது அவர் என்னிடம் கூறினார், நாராயணமூர்த்தியினுடைய பாதம் படுகின்ற அந்த வேளையிலே உன்னுடைய சாபம் கடரும் என்று கூறினார். அதன்படி இப்போது உங்களுடைய பாதம் பட்டவுடனே நான் அந்த சாபம் மாறி இங்கே பெண்ணாக மாறி நிற்கின்றேன் என்று சொல்லுகின்றார். உடனே அந்த சாலமாதுவிடம் எம்பெருமான் சொல்லுகின்றார், பெண்ணே, இப்போது நீங்கள் இருவரும், அதாவது அந்த சாலமாதுவையும் அங்கே அந்த போக முனிவரையும் அழைத்து சொல்லுகின்றார், நீங்கள் இருவரும் நான் ஆண்டு கொண்டிருந்த துவாரகையானது கடலுக்குள் இருக்கின்றது. என்னென்னா கலியன் வருகின்ற போது அந்த கலியன் கண்காணாமல் அங்கே மறைத்து வைக்க வேண்டும் என்று மறைத்து வைத்திருந்தார்கள் துவாரகையை. அந்த கலிமுனி ஞானமுனி என்ற இரண்டு முனிவர்களையும் விட்டு அந்த கலியன் கண்காணாமல் துவாரகையை கடலுக்குள் மறைத்து வைத்து வாருங்கள் என்று சொல்லி மறைத்து வைத்திருந்தார்கள் அல்லவா. இப்போது அந்த துவாரகையின் அருகிலே சென்று நீங்கள் அங்கே தவமாக இருங்கள். எப்படி என்றால் அங்கே தங்கத்தால் ஆன பொன்னாயுதமும் தளிர் மர சக்கரமும் பங்கமில்லாத முத்து பவள நிற குடையும் வைரக்கற்கோட்டைகளும் செம்பவழ வைரக்கல் மண்டபமும் எல்லாம் அங்கே சிறப்பாக இருக்கின்றது. அவையெல்லாம் நான் வருகின்ற வரையிலும், அதாவது நான் வைகுண்ட அவதாரம் எடுத்து வருகின்ற வரையிலும் அதை நீங்களும் சென்று பாதுகாப்பாக பார்த்து கொள்ளுங்கள். நான் விரைவாக வைகுண்ட அவதாரம் எடுத்து வர வேண்டும். அப்படி வைகுண்ட அவதாரம் எடுத்து வர வேண்டும் என்று தவமாக இருங்கள். நான் வைகுண்ட அவதாரம் எடுத்து வருகின்ற போது உங்களுக்கு நற்பேறு அருளுவேன். ஆகவே நீங்கள் செல்லுங்கள் என்று விடை கொடுக்குகின்றார். அதன்படி இந்த போகமுனியும் சாலமாதுவும் சென்று அங்கே அவர்கள் மாயவரினுடைய வாழ்வு, அதாவது வைகுண்ட அவதாரம் விரைவாக நிகழ வேண்டும் என்று தவமாக அவர்கள் நிற்கின்றார்கள். இவ்வாறு அவர்களை தவமாக நிற்க வைத்துவிட்டு எம்பெருமான் ஸ்ரீரங்கம் நோக்கி செல்லுகின்றார். இந்த பகுதியிலிருந்து எம்பெருமான் நமக்கு ஒரு வாழ்வியலை உணர்த்துகின்றார். அதாவது எவ்வளவு அந்த சாலமாது என்ற பெண் இறைவனுக்கு பணி செய்து கொண்டிருந்தவள். அவ்வாறு இறைவனுக்கு பணி செய்து கொண்டிருந்தவள் அவள் செய்த ஒரு சிறு தவறுக்காக அவளை இங்கே நீராக போக சபித்தார் சிவபெருமான். இந்த நிலை நாம் யாருக்கும் வரக்கூடாது. ஆகவே நாம் தினந்தோறும் செய்கின்ற அதாவது யாரும் பார்க்கவில்லை, யாரும் நம்மோடு இல்லை என்று பல சிறிய சிறு தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சிறு தவறுகள் எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு பயம் நமக்கு வேண்டும். அதாவது எது தவறு எது சரி என்பதை அலசி ஆராய்ந்து சாஸ்திர வேத நூலுக்கு சரிவொத்த வகையிலே நாம் வாழ வேண்டும். நாம் நீராடுகின்ற போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் எவ்வளவு பாதுகாப்பான இடத்திலிருந்து நாம் நீராடினாலும் ஆடை இல்லாமல் நீராடக்கூடாது என்ற ஒரு வாழ்வியல் நீதியை எம்பெருமான் நமக்கு இங்கே தந்திருக்கின்றார். ஆகவே இன்றைய நவீன காலத்தில் நாம் இவற்றையெல்லாம் அந்த சாஸ்திர வேத நூல்படி வாழுகின்ற அந்த முறையை தவறி நிலை மறந்து வருகின்றோம். ஆனால் இவற்றிலிருந்து நம்மை செம்மைப்படுத்துவதற்காக ஆகமத்திலே இந்த பகுதியை எம்பெருமான் தந்திருக்கின்றார். ஆகவே நாம் எப்படி எப்படி வாழ வேண்டும் என்ற நெறியை வகுத்து வாழ வேண்டும். கங்கையிலே நீராடுகின்ற போது நாம் ஆடை இல்லாமல் நீராடக்கூடாது. அது வெளியில் ஆறுகளிலோ கடலிலோ இல்லை நாம் வீட்டிற்குள் வைத்து நீராடினாலும் சரி, எங்காக இருந்தாலும் நீராடுகின்ற போது அது கங்கையாக பாவிக்கப்படுகின்றது. ஆகவே ஆடை உடுத்து நீராட வேண்டும் என்பதை எம்பெருமான் இந்த பாடப்பகுதி மூலம் நமக்கு தந்திருக்கின்றார். அன்பான மக்களே, இதை நாம் பின்பற்றி நம்முடைய வாழ்வில் மேன்மை பெறுவோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். ஐயா உண்டு.